எம்மனிக்கு அம்மால தலைமல பெத்த ஏதையோ நிக்கு அம்மா மனார சின்னம்மாளா நிக்கு அம்மால தலைமல நிக்கு அம்மா மனார சின்னம்மாளா நிக்கு அம்மாலேயே கலட்டுறாங்கோ நிக்க அம்மா மனார கூப்பிடுங்க நிக்கு அம்மாலேயே கலட்டுறாங்கோ நிக்கு அம்மா மனார கூப்பிடுங்க நிக்கு அத்தாடி தலைமல நிக்கு அத்தை பனார சின்னம்மாளா நிக்கு அத்தாடி தலைமல எம்ம நிக்கு அத்தை பனார சின்னம்மாளா நிக்கு அத்தாலியே கலட்டுறாங்கோ நிக்கு அத்தை பனார கூப்பிடுங்க எம்மனிக்கு அத்தாலியே கலட்டுறாங்கோ நிக்கு அத்தை பனார கூப்பிடுங்க அம்மா எனக்கு எந்த வீதி யாத்தாலிலே நிக்காம எழுதி நான் பிரம்ம தேவா நிக்காம எழுதி.
எம்மனிக்கு வடக்குத்தி சாமாஞ்ச, எம்மனிக்கு வடக்குத்தி சாமாஞ்ச, ஒய்யா மகள ரதிக்கிளியே நிக்கு வாசிலில பூத்துருக்கா. எம்மனிக்கு வடக்குத்தி சாமாஞ்ச, ஒய்யா மகள ரதிக்கிளியே நிக்க வாசிலில பூத்துருக்கா. ரதி வாரி முடிக்கல நான் ஒய்யா மகள ரதிக்கிளியே நிக்கிற வையாகதான் பொறுக்கடிய. மணி வாரி முடிக்கலனா ஒய்யா மகள ரதிக்கிளிய உனக்கு வையாகத்தான் பொறுக்கலிய. உனக்கு தெருக்குத்தி சாமாஜ எம்மனுக்கு தெருவில் புத்துருக்கா. மணி தேடி முடிக்கலனா ஒய்யா மகள ரதிக்கிளிய உனக்கு தெய்வலகம் பொறுக்கலிய. நீ தேடி முடிக்கலனா எம்மா உனக்கு தெய்வலகம் பொறுக்கலிய. இந்த விதி உன் தலையில எம்மனுக்கு எழுதினா பிரம்மதேவா எழுதினா. எம்மனுக்கு நான் தங்கத்தை ஊருக்கிடுவேன், எம்மனுக்கு நான் தங்கத்தை உருக்கிடுவேன், எம்மா உனக்கு நான் தர மேலதான் ஊத்திடுவேன். எம்மனுக்கு நான் தங்கத்தை உருக்கிடுவேன், என் மகள ரதிக்கிளி எனக்கு நான் தர மேலதான் ஊத்திடுவேன். உனக்கு தங்கம் ஊராகலேடி உன் தைப்ப மனம் உருகுதடியா. தங்க ஊரகலடியா என் மகள ரதிக்கிளிய உன் தைப்ப மனம் உருகுதடியா.
உனக்கு நான் பொண்ண ஊருக்கிடுவேன் எம்மா, நான் பூமி மேல ஊத்திடுவேன். உனக்கு நான் பொண்ண ஊருக்கிடுவேன் எம்மா, நான் பூமி மேல ஊத்தி அந்த பொண்ணு ஊரே கலடி. அட நான் பெத்த செல்ல கேளு, நீ உன் தாய் மன உருகுற உன் தாய் மன.
பாருமையா எப்ப இன்னைக்கு கோலாச்ச பாருமையோ, என்னை பெற்ற ஈஸ்வரா. எப்ப இன்னைக்கு கோலாச்ச பாருமையோ, என்னை பெற்ற ஈஸ்வரா. எப்ப என் கோலாச்ச பார்த்துடனே எப்ப எனக்கு ஆதரவு சொல்லுமப்பா. எப்ப இன்னைக்கு என் கோலாச்ச பார்த்துடனே எப்ப எனக்கு இங்க ஆதரவு சொல்லுமப்பா. எப்ப எனக்கு தாலி பீச்ச தாருமையோ, ஓ மகாதேவ ஆண்டவாயா. எப்ப எனக்கு தாலி பீச்ச தாருமையோ, ஓ மகாதேவ ஆண்டவாயா. எப்ப எனக்கு எழுப்பி தார வேண்டுமையோ, ஓ காலகண்ட ஈஸ்வரா. எப்ப எழுப்பி தர வேண்டுமையோ, ஓ காலகண்ட ஈஸ்வரா. என்ன எழுப்பி தர.
அழுவாத அழுவாதம்மா, எங்க அழுவாத அழுவாத அம்மா, என் மகளே ரதிக்கிளிய. நீங்க அளந்து புலம்பனாலே இன்னைக்கு உன் மன்னவன் வருவதில்லை. நீங்க கலந்து புலம்பனாலே இன்னைக்கு உன் மன்னவன் வருவதில்லை. இன்னைக்கு தேம்பி புலம்பனாலே இன்னைக்கு உன் தேவன் வருவதில்லை. இன்னைக்கு தேம்பி புலம்பனாலே உங்க தேவன் வருவதில்லை. வருஷத்துக்கு ஒரு முறை தான் உன் கண்ணுக்கு அவன் தென்படுவான். வருஷத்துக்கு ஒரு முறை தான் உன் கண்ணுக்கு அவன் தென்படுவான். பன்னீரே நான் தொளிச்சே இன்னைக்கு நான் தட்டி நல்லா எழுப்பணும் அம்மா. பன்னீரே நான் தொளிச்சே இன்னைக்கு நான் தட்டி நல்லா எழுப்பணும் அம்மா. இன்னைக்கு நான் பன்னீரே. பாடுப்பா.